கொடுத்த வாக்கு அது மட்டும் கிடையாது,
வாக்கு. ஆ
ஆ ஆ
தங்கையா விளங்க முடியான
ஆ
ஆ
இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு பிரம்ம கபாலத்துக்கு உத்தர சாதிக்கிறான்னா ஆ அதுவும் சேர்த்து தான் நீ பிறந்திருக்கிற.
கபாலம். ஆமாம் ஆமாம்.
இனி விட்டு வைக்க போறது கிடையாது எதையும்.
யாரையும் விட்டு வைக்க போகிறதில்ல.
சரி, இது மட்டும்தானா? மீதி எதாவது இருக்குதா?
டே
இருக்குதா?
என்ன?
இப்படியே இருந்தா அது தகாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்று இங்க பாண்டவர் கௌரவர் எங்களுக்குள்ளாக சுவாமினி எங்களை தாயாதி பகையாக்கி எங்களை தாயாதி பகையாக்கி சுவாமினி எங்களை தாயாதி பகையாக்கி
ஆ
சமத்தை முடிக்க
சமர்செய்து முடிக்க கண்டேன் தேவாதி தேவா. ஏனென்றால் பாண்டவருக்கும் கௌரவருக்குமாக தாயாதி பகை ஏற்படுத்தினா இதன் மூலியமா உன் எண்ணத்தை நிறைவேற்றிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஏ இல்லை இல்லை, ஏ ஏற்கனவே எல்லாம் ஒற்றுமையாக தான் இருந்தோம்.
ஆமாம்.
ஆமா
நான் என்ன நீ நீ ஆட்டான உன்கிட்ட தடி எடுத்து கொடுத்தனா, இல்லை அவனை அவன்கிட்ட தடி எடுத்து கொடுத்து ஒன்று ஆட்டானா,
இல்லை
மாமா,
இல்லை இல்லை.
நான் எப்படி பகையாக செய்தான்?
நீ தடி எடுத்து கொடுக்க தேவையில்ல, உன் கண்ணு அசைவு இருந்தா போதும்.
ஆ என்ன
ஒரு பலாப்பழத்தை கொடுத்தா அனுப்புறிய
யாருக்கிட்டா?
நாரதங்கிட்ட.
நான் பார்த்த மாதிரி சொல்கிறான் மாதிரியா?
ஆ
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ
அந்த ஒரு பலாப்பழம்னா அதுல எத்தனை சொல்ல இருக்கும் சொல்லு?
அது ச உருவத்துக்கு தகுந்த மாரி சைஸுக்கு தகுந்த மாரி இருக்கும்.
உருவத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஆ நாரதம் கொண்டாந்த பலாப்பழத்துல
ஆ
ஆமாம்.
எண்ணி வச்ச மாரி நூத்தி அஞ்சு பெலா சொல்ல இருக்குது. நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்?
அதான் நீங்கள் நூறு, நீங்கள் ஒரு ஐந்து.
கௌரவர் ஒரு நூறு, நாங்க ஒரு அஞ்சு, நூத்தி அஞ்சு பேர் இருக்கிறோம்.
நூற்றஞ்சு.
ஆமாம்.
ம்
இந்த நூத்தி அஞ்சு பேர்ல எங்க அண்ணன் தர்மநந்தனர்,
ம்
ஆ
தர்மத்துல சிறந்தவர்.
ம்
ஆமாம்.
எல்லாம் பிள்ளைங்க ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டோம் அப்படின்னு இந்த நூத்தி அஞ்சு பேர்கிட்டையும் ஒரு ஒரு சொலையை அப்படியே கொடுத்து வந்துட்டார்.
உண்மை. ஆ உண்மைதான்.
அப்புறம் ஒன்றும் தவறு கிடையாதா?
ஆ தப்பு இல்லை.
இருக்கிற நூற்றஞ்சு பேருக்கு நூற்றஞ்சு சொல்ல இருந்தது, அதே நான் கொடுத்ததை கூட இருக்கட்டும்.
ஆமாம் சாமி, தப்பு இல்லை.
அப்படின்னு ஆள் கொண்டு ஏற்றுக்கினீங்க, அப்போ சரியாக போச்சு. அப்படின்னு
அங்க எங்க அண்ணன் பீமன் மனசுல ஒரு எண்ணத்தை புகுத்துனான்.
யார் இவர்?
ஆ அதை க கொடுத்தான போய் ஒரு கட்டு மூட்டை நாரதன் அவன் சொல்லிட்டான், டேய் நீ எங்க அண்ணன் சாப்பாடுறாமா, எதுவாக இருந்தாலும் ஒரு பிடி அதிகமாக சாப்பிட்டாதான்.
பகவான். அதாவது ஆ ஆ சா தெரிஞ்ச ஆமாம். ஆ உண்மை.
ஆ என்ன சொல்லிட்டான், இன்னைக்கு நீங்க பாண்டவர் அவங்க கௌரவர் அப்படியே சரிபாகமாக பங்கிட்டா அவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பிளா சொல்ல, உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பிளா சொல்ல, பாதி தான்டா வரணும்.
ஆ ஓகே. ஆ ஆமாம். அட அப்படின்னு.
உங்க அண்ணன் ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாரும் கொடுத்து வந்துட்டான்டா.
ஆ ஆ
எங்க அண்ணன் ஒன்று ஒரு செல்லம் அந்த கெடா பல்லுக்கு பத்துமா?
பத்தாது பத்தாது.
பத்தாது. எங்க அண்ணன் பார்த்தாரு, போனார் துரியோதனன் நின்று இப்போ பெலா பழத்தை அந்த சொலைய வாயில வைக்க போறான்.
பார்த்தாரு. ஆமாம்.
அப்படி வாயில வைக்கிற நேரத்துல அப்படியே ஓடாங்க அந்த பிட்டத்துல ஒரே குத்து வாயில போச்சு அந்த பெலாப்பழம்.
ஆ அடாடா அந்த பூ.
ஆமா, இந்த பெலாப்பழம் கீழே விழுந்துதே, இவனு நூறு தொண்ணூத்தொன்பது பேர் பார்த்தானுல, எங்களுக்கு நம்ம இந்த குத்து ஊந்துற போதுன்னு அப்படியே மலை மலை நேத்தாந்தனும் ஒன்னா கொட்டியானு.
ஆமாம். பார்த்தாங்க. ஆமாம்.
அதை
அடாங்க
அன்றைக்கு ஏற்படுத்தினா மொத பகைய
எண்ணி.
இருக்க முடியாதது பாண்டவர்களுக்கும் துரியோதனனுக்கும் அந்த பலாசோலையால் பகையை ஏற்படுத்தினேன்.
பகை ஏற்படுத்தின நீ,
சரி, நான் ஏற்படுத்தினா
ஆமாம், நீதான்.
அதுதான் கருவூலம் முதல் காரணம். தான்
ஆமாம்.
சரி, அப்படியே கூட வச்சுக்க.
ஆ வர்ற ஒத்து நிறைய
அப்புறம் மறுபடியும் சாரமா இது
இந்த சாராமா தேசத்து மன்னர்கள் அனைவரையும் சாராமா தேசத்து மன்னர் அனைவரையும் சண்டையில் மாடிக்க கண்டேன் தேவாதி தேவா.
எப்படியா?
எங்களுக்காக வேண்டி இவ்வளவு தூரம் விகட குரோதம் ஏற்படுத்தி எங்கள் மூலியமாகவே எங்களுக்கு என்று வரும்படியான அந்த நாட்டில் அரசர் எத்தனை பேரு, துரியோதனுக்கு வரவங்க எத்தனை பேரு, எங்களை வரவழைத்து இந்த பதினெட்டு குரோணி சேனையும் நாட்டில் இருக்கிற அத்தனை மக்கள் மன்னர் ஒருத்தனையும் விட போறது கிடையாது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
குருட்சேத்திரம் என்று சொல்ல முடியாத இடத்துல ஒன்று கூட்டி ஒன்று கூட்டி மொத்தமா வாரி சாப்பிட போற.
இந்த சேனையெல்லாம் ஒன்று கூட்டி ஆ எப்படி பாரதம் பதினெட்டு
பாரதம் பதினெட்டு நாளன்று ஏற்படுத்தி ஐயா பாரதம் பதினெட்டு நாளன்று ஏற்படுத்தி சண்டையில் மாய்த்திடவே தேவாதி தேவா.
எப்படி?
இப்ப போறியே, எங்க அண்ணனா இந்த பதினெட்டு நாள் சண்டைக்கு போட்டிருக்க மாட்டாரு கையே.
ஆமா. ஆ
நீ ஏன் ஒரு கையை பிடிச்சி பத்து எட்டு பதினெட்டுன்னு நீ ஏன் போட்டு வந்துட்டு இருப்ப?
அவர் தான் போட்டாரு, நான் எங்கே போட்டேன்?
இங்க உக்காந்துருங்க ஒருத்தரை சொல்ல சொல்லு சொல்லு, ஒருத்தரை கேளு சொல்லு.
சொல்லு, கேளா, நீ வேணா கேளா.
எங்க அண்ணன் போட்டாரு கைய
ஆமாம். ஆ
சொல்லிட்டாங்களா? நான் சொல்ல தேலாம், உக்காந்து பாக்குறவங்கள சொல்லுவாங்க.
ம் ஆ ஆ
ஒன்ன மாரி ஆள் ஊருக்கு நாலு ஆள் இருக்கணும்.
சொல்லு.
அப்படி பத்து எட்டும் பதினெட்டு நாள் யுத்தத்தை நியமித்து அடுத்து யுத்தம் செய்து ஆமா ஆமா ஆமா
ஆ ஆ சாரமா தேச மன்னர்களை அழைத்து பதினெட்டு நாள் யுத்தம் செய்து சண்டையில் மடித்திடணும் அப்படின்னு நான் நினைச்சு போறேன் அந்த பாரதத்தை நடத்துங்க. நீ என்ன சொல்ற? இந்த பாரதம்
நான் நான் சொல்ற மாரி நடந்தா இந்த பாரதம் நடக்காது.
ஆ ஆ பாரதம் தானே, பாரதம் நடவாமல் நீங்குவது சொல்லு.
ஆமா மாமா, இந்த பாரதம் நடக்காம இருக்கு,
ஆ நான் நடத்துவேன். ஏ நான் நடத்துவேன் இந்த பாரதத்தை நான் நடத்துவேன். என்னால நடத்த முடியும்.
நான் அதை நான் நிறுத்துவேன் நிறுத்துவேன்.
எப்படி நடத்துவேன்? நான் இல்லை நடத்துவேன்.
இந்த பாரதம் நடவாமல்
இந்த பாரதம் நீ நினைச்சு போறிய, இது நடக்காது.
நீ நடத்துவன்ற நீ நடத்துவன்ற இந்த பாரதம் நான் நினைச்சா நடக்காது.
ஆமா. ஆ நடத்த விட மாட்டேன்.
நடக்காதியா? விட மாட்டான்.
எப்படி எப்படி இருந்தா?
ஆ எப்படி அது காரணமாக வந்த கர்ணனை கேப்பட்டமா இந்த கதிருலாக ஆளுபாடி தேவாதி தேவா.
ஆ நீ சொல்ற. ஆ நீ சொல்ற மாதிரி நான் கேட்கணும்.
ஆமா,
அப்படி கேட்டா அந்த பாரதம் நடக்காது. நீ என்ன சொல்ற சொல்லு.
ஆ நடக்காது.
நீ என்ன சொல்ற அது மாதிரி நான் செய்யணுங்க.
ஆமா, அது மாதிரி பாரதம் நடக்காது.
ஆ அது மாதிரி செய்தா நடக்காது.
ஆமா, இந்த அனாதி பனாதின்றாங்களே நாடு பூரா.
என்ன என்ன செய்யணுன்ற? யார் அது?
ஆ கர்ணா கர்ண கர்ணாபிஷேகரம் அனாதி பனாதி தாய் தகப்பன் தெரியாது அப்படின்றாங்க பத்தியா, காணிகள் இல்லாத்துன்னு.
யாரு இவனா? ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ம்
அந்த கர்ணனுக்கு எங்க அண்ணன் துரியோதனுக்கு கொடுத்தாலும் மன கஷ்டம், நாட்டை தருமருக்கு கொடுத்தாலும் மன கஷ்டம், ரெண்டு பேருக்கும் பொதுவா அந்த அனாதி பனாதிக்கு நாட்டை பட்டம் சூட்டிடணும்.
ஆமாம். ஆ ஆ கர்ணனுக்கு அது உங்கள் நாடு.
ஆமா, ஆ
அது நீ இவனுக்கு கொடு, அவனுக்கு கொடு, மற்றக்காரனுக்கு கொடு, தாழக்காரனுக்கு கொடு, இந்த இவனுக்கு கூட கொடு.
ஆ அப்படி
அது உங்கள் இஷ்டம். அது நாடுன்னு யாருக்கு நான் கொடுத்துட்டு போங்க, எனக்கு என்ன கிடக்குது?
அது மட்டும் கிடையாது, அதோட அதோட நின்று போறது கிடையாது, இன்னொன்னு செய்யணும்.
ஆ அப்போ நின்றுடுமா? ஆ என்ன சொல்ல?
ஆ அவனை கொல்லுவேன் என்று பகைத்துமே இருக்கின்ற
ஆ ஐயா அவனுக்கோ பக்கத்திலே இருக்கின்ற
அர்ஜுனனை முன்னே கொண்டால் தேவாதி தேவா. ஏன்னா சிலம்பு கூடத்துல இருந்து அந்த கர்ணனுக்கும் எங்க அண்ணன் அர்ஜுனனுக்கும் பகை.
என்ன சொல்ற?
எங்க அண்ணன் அர்ஜுனன் விட மாட்டார்.
இது இது இதனால் மட்டும் அப்படியே கர்ணனுக்கு பட்டம் கொடுத்தால்
இதனால் மட்டும் பகை. எங்க அண்ணன் அர்ஜுனன் சும்மா இருக்க மாட்டாரு, மனம் தாங்காது.
அவனுக்கு மனம் தாங்காது. அதனால
எங்க அர்ஜுனன் சிரசை வெட்டிடணும், சாவடிச்சிடணும், கழுத்து தனியா உடம்பு முண்டம் தனியா ஆகிடணும்.
அந்த ஒரு ஆள் சேர்த்த நீங்கள் அஞ்சு பேர் சேர்த்துறீங்களா?
எல்லாம் ஒண்ணுதான் மாமா.
அது ஏன்னு கேள, இதை இழுக்கக்கூடியது உங்க அண்ணன் தம்பி.
ஆ ஆ ஆ
நீங்கள் அவனை வெட்டி அவனை கொடுத்து உங்கள் சொத்தை நீ இன்னொருத்தனு கூட அதை பற்றி கேள்வி கிடையாது.
அது எங்களுக்கு
ஆ.
அப்புறம் இது இது செய்தால்
என்ன கிடைக்குது?
இன்னும் ஒரு வேலை.
கர்ணனுக்கு இது வர கர்ணனுக்கு பட்டம் கொடுத்துட்றோம் ஒன்று, அர்ஜுனுடைய சிரசை அறுத்துறோம் ரெண்டு.
ஆமா, ஒன்று அர்ஜுனன் ரெண்டு.
இதால நின்றுடுமா பாரதம்?
இன்னும் ஒரு வேலை இருக்குதுமா வேலை.
என்ன
இது வந்து கொஞ்ச நேரம் இப்படி வையா,
அதான் சரி. ஆ
என்ன என்ன வேலை?
இந்த வரேன் இரு. இரு மாமா. நீ கம்பீரமா இருக்கிறல்ல, உன் கம்பீரத்தை இப்படி காட்டு.
ஆ சேனையை எப்படி கொல்லுவன?
ஆ ஆ அதான் அதான் அதான்.
ம்
அது என்ன அது?
என்ன?
சிவனே சிவனே என்று
ஆ ஆ
அந்த திரௌபதியின் கூந்தலை
என்னடா
என்ன போட்டு இறங்க, நாய் நாய் போறோம்.
சிரசில் மொட்டையிட்டால்
ஆ நாய் போறோம்,
ஐ
தேவாதி.
யாரில் போய் மொட்டை அடிக்கிறதா?
நாய் போறோம்.
சிவனே சிவனே என்று.
இதுக்கு தான் கத்தி அடிச்சுட்டு சொன்னீங்களா?
ஆ ஆ
எந்த நேரமும் அதுவும் பகலும் அறுபது நாளையும் இருக்க முடியாது.
ஆமா,
பன்னெண்டு பதிமூணு வருஷமா.
பதிமூணு வருஷமா என்றைக்கு அந்த ராஜ்யசபையில அந்த சிகை வித்தாங்களோ இன்று முதற்கொண்டு இந்த உபலாபத்தில் இருக்கிற வரைக்கும் ஐயோயோ என்ன என் கூந்தலை முடிப்பணும் அண்ணா கண்ணா சிவனே சிவனேன்னுங்கிறாங்க பத்தியா, அவங்க சிரசம் மொட்டை அடிக்கணும்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ சிவனே சிவனே. ஆ ஆ யார் அடிக்கிறது?
நீதான் இப்ப
மொட்டை மொட்டை அடிக்கிற யாரு?
இல்லை கேளுங்க அவரு
கத்தி யார் வச்சிருந்தது கையில? தீட்டி நின்றது யாரு?
சாமி.
குடு கையில குடு, தீட்டி கட்டு.
எப்படி கொண்டு எங்க கொடுக்குறீங்க
ஆ பேர் சொன்ன ஆ பேர் சொன்ன கூப்பிடாம சொன்ன கேட்டே நீ
நீ
நீயா?
என் பேச்சு கேட்டுருக்கணும்.
அதான் அதான்
நீ நீ ஏதான் ஒரு நாராயண பண்டிதரா போய் மொட்டை அடிக்கணும் உங்க பாப்பாவுக்கு.
வியாபார பேச கேட்டுக்கணும் போய். ஆ
சரி, இது அப்படியே கூட இருக்கட்டும்.
ஆ சரிங்க.
ஆ கர்ணனுக்கு நாட்டை கொடுத்துட்றோம், அர்ஜுனுடைய சிரசை அடிச்சிடுறோம், திரௌபத சிரசை மொட்டை அடிச்சிடுறோம்.
ஆ ஆ மொட்டை அடிச்சிடும்.
ஏ நின்றுடுமா பாரதம்? நிறுத்திடுவே?
இன்னும் ஒரு வேலை இருக்குது.
என்ன வேலை?
அப்படியே மொட்டை அடிச்சு விட்டுட்டுனா அது வாய் வச்சுன்னு பொம்னாட்டி அன்னைக்கு சும்மா இருக்க மாட்டாங்க, எந்த நேரமும் பிணத்துட்டு இருப்பாங்க.
ஆ பொம்னாட்டி வாயும் போதும்.
ஆமா, பூச
ஆ
சொல்ல சொல்ல சொல்ல.
மரமும் சும்மா இருக்காது. பூச மரம் எப்ப பார்த்தாலும் ஒரு பழுப்பு விழுந்துனே இருக்கும், ஒரு இலையானது விழுந்து பழுத்த இலை விழுந்துனே இருக்கும்.
ஆ ஆ ம்
அந்த மாதிரி பொம்னாட்டி வாய் தனியா இருந்தா கூட எதனா பெணாத்துன்னு தான் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ என்ன செய்யணும்?
அது போலவே அது இருக்கக்கூடாதுன்னா என்ன செய்யணும் சொல்ல தெரியுமா?
ஆ காலில்
காலில் விலங்கு பூட்டி
சிறையில் அடைத்தவ
சிறை சாலையில் அடைத்த வரை,
ஐயா சிறையில் அடைத்தவ
காலில் விலங்கு பூட்டி சிறை சாலையில் அடைத்த வரை,
காலில்
கண்ணனைய ஞானத்தினால் தேவாதி
ஓய், என்ன சொல்ற?
ஒரு தாத்தா தைதா.
அதான் பொம்னேட்டி வாயும் பூச மரமும் சும்மா இருக்காதுன்னு சொன்னானே.
திரௌபதிய மொட்டை அடித்து சும்மா விட்டுட்டான்.
நீ மொட்டை நீ மொட்டை அடிச்சிட்டுனா கேலியா, சும்மா கேலியா.
மொட்டை நான் ஏன்டா மொட்டை? நீ நீ என்ன? ஆ
எங்க அண்ணன் மொட்டை அடிச்சிட்டாரு எனக்கு, எங்க அண்ணன் மொட்டை அடிச்சிட்டாரு.
ஆ வீடு வீடா உக்காந்து உக்காந்து சொல்லி வரும்.
வீடு கூட ஒரு ஒரு ஊ இந்த ஊர்ல ஒரு வீடு வராது.
ஆ ஆ
இப்போ இருந்ததுன்னா ஒவ்வொரு பொம்னேட்டே உட்காந்து எங்க அண்ணன் பத்திய மொட்டை அடிச்சிட்டாரு மொட்டை அடிச்சிட்டாருன்னு காட்டும்.
ஆ ஆ அது எங்கேயும் வீட்டுக்கு போகாத, கால் விலங்கு போட்டு.
அதனால கால் விலங்கு போட்டு சிறையில பூட்டி பூ சிறையில போட்டுட்டு கண்ணனே என் ஞானத்தினால் தேவாதி தேவா.
ஆ ஆமாம், சொல்லி வந்ததெல்லாம் நியாயம்.
ஆமா.
கடைசி முடிவு வந்தியா இது சொன்னிய, கர்ணனுக்கு பட்டம் கொடுக்குறோம், அர்ஜுனுடைய சிரசாக இருக்கிறோம், திரௌபதி மொட்டை அடிக்கிறோம், திரௌபதிக்கு கை விலங்கு கால் விலங்கு சிறையில் போட்டு வரோம்.
ஆ ஆ ஆமா. உண்மை. அடிக்கிறான், சிறையில் போட்டுறோம்.
கண்ணனே ஞானத்தினால் அப்படி என்ன ஞானத்தினால் என்ன பண்ணுவ?
அது என்ன?
என்னடா செய்வாய்?
மாமா சிறு பாலனாகி உன்னை இதோ ஞானக்கயத்தால் கட்டா. சிறு பாலனாகி உன்னை ஞானக்கயத்தால் கட்டா.
என்ன சொல்ற?
உன்னை பாச்சு என்றும் சோச்சு என்றும் அறியாத ஒரு சிறு பிள்ளையானது எப்படி இருக்குமோ அந்த சின்ன பிள்ளையா கட்டிடலாம்.
ஆமா. ஆ ஆ ஆ
இந்த மாதிரி ஒரு மனுஷனை கட்டுறதால உட்காந்து கட்டுறதாலும்
குமார குமார,
ஆமா ஆமா. இப்ப உனக்கு பா இப்போ உனக்கு
கட்ட முடியாது, நமக்கு சண்டை வருவாங்க.
எனக்கு பாசி சோசி சொல்ல தெரியாது, சின்ன குழந்தை.
பா
சின்ன குழந்தை மாதிரி
உடனே இப்ப உனக்கு இப்ப பாலம் கட்ட போறாரு.
இவர் கௌரியா தான் என்னை கட்டிட்டு வரோம். எந்த பாலம் கட்ட போறாரு?
சாமிக்கு கட்டிக்கிறாங்க பாரு, கவுரு இப்ப எப்படி போட்டு கட்டிக்கிறாங்க?
ஆமா, குறுக்கலடுங்க.
கவுத்து போட்டு தானே கட்டிக்கிறாங்க.
ஆ,
அந்த கவுத்து அவுத்து அதை கூட போட்டு கட்டுருவான்.
நீ என்ன கட்டிட்டா?
ஆமா ஆமா. அது மட்டும் கிடையாது.
நான் அதுக்கு தான் அப்பயே சொன்னேன்.
ஆ என்ன
நான் நம்மளுக்கு தேவையில்ல அதெல்லாம் ஒன்று நல்ல பணங்க அதெல்லாம் அதுக்கிட்ட போய் நான் சொன்னேன்.
நானே எப்பயோ போயிருப்பேன். இதுக்கெல்லாம் காரணம் நீ ஒரு ஆள் தான்.
அவன்கிட்ட போய் சொல்லிட்டு போ, நீ சொல்லிட்டு.
நான் எப்பயோ போயிட்டு இருப்பேன். நீ இதுக்கெல்லாம் காரணம் நீ தான். அஞ்சு பேர் ஆச்சா, சின்ன பையன் கூட்டு ஒரு வார்த்தை சொல்லு.
நானா சொன்னேன், நான் போ வேணாங்க தேவையில்லைன்னு சொன்னேன்.
அது மட்டும் இல்ல மாமா, இது எல்லாம் கிருபை வேண்டும் என்றால் நான் வாயினால் சொன்ன சொல்லை தோத்திரமாக எண்ணி, நான் வாயினால் சொன்ன சொல்லை தோத்திரமாக எண்ணி இந்த அடியானை யாரும் ஐயா தேவாதி தேவா.
ஆ ஆ
நான் நான் வாயினால் சொன்ன சொல்லை பேசிட்ட உன்ன நானு தவற நினைச்சுக்காதா?
நான் சொல்றேன், நான் இவ்வளோ ஏதோ பேசிட்டேன். நான் ஒன்றும் தவற நினச்சிக்காத. இதை ஒன்றெல்லாம் நான் தெய்வமாக நான் கும்பிட்ட மாதிரி நினச்சிக்க, என்னை மன்னிச்சிட்டுன்னு கேட்குறேன்.
ஆமா, தோத்திரமாக எண்ணி இந்த அடியானே ஒரு பொருட்டு வச்சுக்காரன்.
ஆ ஏய், அட என்ன கட்டின என்று
மாமா
என்ன கட்டின என்று
கல்புரம் அந்த
ஏய், ஏய் சகாதேவா, இதை இருக்கக்கூடியது எத்தனை பேர் என்னை கட்டி வந்து நிகழ்ச்சியா பேசுறிய?
மாமா ஆ ஆ
எத்தனை பேரை கட்டிக்கிற?
ஆ வெட்டிக்கிறேன், எத்தனை பேர் கட்டிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எத்தனை பேர் சிறுசா எடுத்துக்கிற? என்ன கட்ட முடியாதா?
ஐயா உம்மை கட்டால் ஆகாதென்று ஓதி நிற மாயாவரே.
கட்டாலாகாதென்று
ஐயா உம்மை கட்டால் ஆகாதென்று ஓதி நிற மாயாவரே. பன்னகதயானா உன்னை பாரினில் கட்டுகின்றேன், பாரினில் கட்டுகின்றேன். உம்மை கட்ட முடியாதுன்னு சொன்னேன்.
என்னது? ஆ
இந்த அண்டமும் மெண்டிசை நின்றாலும் நீ அலைகடலில் பள்ளி ஏழு கடலுக்காக தாண்டி திருப்பார் கடலில் போய் பள்ளி கொண்டாலும் பரமனின் உடலிலே பாதியா போனாலும் ஒரு பாதி மால் கொள்ள மறுபாதி உண்மை கொள்ள இரு பாதி மீண்டெடுத்தான் சிவன்.
ஆ ஆ ஆ
நாங்களே சிவனுடைய பாதியில போய் நீ நின்ன பத்திய உடம்புல பாதி நின்னையே, அங்க போய் சிவனோட உடம்புல பாதி நின்னாலும் சரி, நீ வாமனனாக ஆகாயத்துக்கு பூமிக்கு விசுறுப்பு எடுத்தாலும் சரி, அலைகடல்ல பள்ளி கொண்டாலும் சரி, உன்னை கட்டுவான் மாமா, கட்டுவான்.
சிவன். ஆ ஆமா, நின்ன போதிலும் ஆ சரி. நீயா?
ஆ
ஏய், அட என்ன நீ
மாமா
என்னடா, நான் சின்ன பிள்ளை நானு, இவர் என்னை கட்டிட்டு வர இவரு முடியாது.
என்னய்யா இது? அதே சொல்லுவாங்களாம். ஆ ஆ கட்டு பார்ப்போம்.
கட்டுறா, இப்போ இப்போ என்ன கட்டுறா பார்ப்போம். ஆ கட்டு, உன்னால முடிஞ்சா கட்டு.
ம் ஆ ம் ஆ
ஏனென்றால் ஆயிரம் குலத்திலேயே ஆயிரம் குல பெண்கள் எல்லாம் என் வீட்டுக்கு வாடா கண்ணா, என் வீட்டுக்கு வாடா கண்ணா அப்படின்னு கூப்பிட்டாங்க சிறு வயதுல.
ம் கேவுரு மாவுக்கு மதியம் இல்லைனாலும் என்ன கேப்பாரில் நெய் ஒழுகுன்னு சொல்லுவாங்களாம்.
அவங்க அந்த வீட்டுக்கும் ஒவ்வொரு கண்ணன் நான். ஓ என்னது?
கேவ் கேவுரு மாவுக்கு மதியம் இல்லைனாலும் ஆ கேப்பாருக்கு நெய் ஒழுகுன்னு சொல்லுவாங்களாம்.
இல்லடா,
டேய் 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 டேய்
வா
இவன் என்னென்ன மாற்றி மாற்றி சொல்றான்.
என்ன தலைகீழ பொறந்துட்டு நீ?
அவன் தலையிலே பிறந்தவன்.
ஏய் என்ன சொன்ன என்ன சொன்ன?
வாவ் கேவுரு மாவுக்கு மதியம் இல்லைனாலும் கேப்பாருக்கு நெய் ஒழுகுதுன்னு சொல்லுவாங்களாம்.
ஆ டேய் கேழ்பாருக்கு மதி இல்லைன்னா கேழ்வரகுல நெய் வடிதுன்னுவாங்க. நெய் வடியாதுடா, அதுல எந்திரத்துல அரைக்கும் போது நொய்யு தான் வடியும் அதுல.
ஆ நொய் நொய். ஆ
மாமா இப்படியா காட்டுனா எப்படி காட்டுறது?
சகாதேவா, சரி கட்டு பார்ப்போம்.
இப்படியே காட்டு, எப்படி காட்டுவோம்?
ஏன் என்ன ஏன் என்ன?
எப்படியே காட்டினா நேற்று மழை பெஞ்சிருந்து காய இருக்குது.
ஏய், நான்
என்னதுடா
மேல் துண்டு
என்ன என்ன கட்டுறது?
எவ்வளோ கட்டு
என்னடா கட்டுறது?
இரநூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிதுன்னு நினைக்கிறான்.
என்னது?
வைக்க கட்டா?
ஐ குறைஞ்சு போச்சுடா, நூத்தி ஐம்பது ரூபா தான்.
ஆ.
மாமா
ஏய், அட சீராக நால்வர்களும் சொன்னபடி சொல்லிடாமல் சகாதேவா, அட சீராக நால்வர்களும் சொன்னபடி சொல்லிடாமல் அந்த ரங்க மண்டபமும் செல்வம் யாவும்.
மாமா சொல்லிடாமல்.